ஆர்மி அடிக்காம போங்கண்ணே, ஆர்மி அடிக்காம போங்க.
எடுத்துட்டு மாமாவை.
தம்பி வடக்க போறியா? போயிரு, பைக்கு வடக்க போனா போயிரு. போட்டு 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 பைக் வண்டி போட்டு போட்டு பைக் வண்டி போட்டு போ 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 பைக் வண்டி போட்டு. கேகேப்பட்டியா கூடலூரா? கேகேப்பட்டியா கூடலூரா? தாலுக்கா புதுக்கோட்டை மாவட்டமா? சுருளிப்பட்டியா கூடலூரா கேகேப்பட்டியா? அந்த மாதிரி 16 வண்டிகள் மொத்தமா. அனந்தரப்பட்டியா கேகேப்பட்டியா சுருளிப்பட்டியா கூடலூரா கம்பமா?
டேய்
கொடியை நோக்கி சந்திரனா கோயில்பாட்டி முருகனா? முன்னாடி ஒரு நம்பர் சொல்றேன், வெள்ளப்படி ரெண்டாம் நம்பரா?
போட்டும் போட்டேன்.
கண்ணு கருப்பா. அனந்தரப்பட்டியா கூடலூரா கேகேப்பட்டியா? நடந்து முடிந்த தேர்ந்தெடுத்த ஜோடியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் கேகேப்பட்டி விமலா தேவி முதலாவதாக, இரண்டாவதாக சிறப்பாறை சின்னா, மூன்றாவதாக பாலர்பட்டி திவ்ய நாச்சியார், நான்காவதாக அனுப்பரப்பட்டி தந்தி மகன் ரவி.
ம்.
நான்கு மாடுகளும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற தற்சமய முதலாவதாக கூடலூர் சேதுபதி முதலாவதாக, இரண்டாவதாக பிரவீன்குமாரா கோவில்பாடி முருகனா? இரண்டாவது இடத்துக்கு கோவில்பாடி முருகனா, அனந்தரப்பட்டி பிரவீன் குமாரா? முதலாவதாக கூடலூர் கே சேதுபதி, இரண்டாவதாக அனந்தரப்பட்டி பிரவீன் குமார், மூன்றாவதாக கேகேப்பட்டி கோவில் பாண்டி முருகன், நான்காவதாக கூடலூர் கண்டிப்பாக கேகேப்பட்டி கோவில்பாண்டி முருகனா குணசீலன். முதலாவதாக கே சேதுபதி கூடலூர், இரண்டாவதாக காசி சாண்டிலியன், மூன்றாவதாக கேகேப்பட்டி கோவில்பாண்டி முருகன், நான்காவதாக கன்னிமார் துணை குணசீலன் கூடலூர். ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். கொடியை நோக்கி முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்த்துட கூடலூர், கூடலூர் சேதுபதி, சேதுபதி, சேதுபதி. இரண்டாவதாக அனந்தரப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட கூடலூர் காசி சாண்டிலியன் பிரவீன் குமார் அட்வொகேட். மூன்றாவதாக கேகேப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட கோவில் பாண்டி முருகன். நான்காவதாக கூடலூர் கன்னிமார் துணை குணசீலன். ஐந்தாவதாக மந்தக்குளம் பிரகாஷ், புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடி பிரகாஷ் இணைந்து நான்காவதாக. ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். அந்த மாதிரி ஒரு கிலோமீட்டர் கொம்பு கொம்பு தலையா தெரிவாரு. ஐந்தாவது ஆறாவது இடங்கள்ல பலாப்பழத்துல ஈ மொத்த மாதிரி சென்று முடிந்த தேஞ்சிட்டு ஜோடியில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் முதலாவதாக கேகேப்பட்டி விமலாதேவி, இரண்டாவதாக சிறப்பாறை சின்னா, மூன்றாவதாக பாலார்பட்டி திவ்ய நாச்சியார், நான்காவதாக அனந்தரப்பட்டி தந்தி மகன் ரவி.
தற்சமயம் முதலாவதாக கூடலூர் சேதுபதி. சேதுபதி. இரண்டாவதாக கூடலூர் காசி சாண்டில்யன் அனுசரவண்டி பிரவீன்குமார் அட்வொகேட் அவர் ஓட்டி வரும் சாரதி சந்திரன். மூன்றாவதாக கோவில் பாண்டி முருகன் ஓட்டி வரும் சாரதி முருகன். நான்காவதாக கன்னிமார் துணை குணசீலன் கூடலூர் அவர் ஓட்டி வரும் சாரதி தண்ணி கருப்பு. ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஐந்தாவதாக மஞ்சக்குளம் பிரகாஷ் ஓட்டி வரும் சாரதி கேகேபட்டி சுரேஷ். ஆறாவது ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். எதுக்காக 6 7 மாறி மாறி பேரே வச்சுக்க முடியல யாருலையுமே. கொடியை நோக்கி கூடலூர் சேதுபதி. சேதுபதி. இரண்டாவதாக கூடலூர் காசி சாண்டில்யன் அனுசரப்பட்டி பிரவீன்குமார் அட்வொகேட். மூன்றாவதாக கேகேபட்டி கோவில் பாண்டி முருகன். நான்காவதாக கன்னிமார் துணை குணசீலன் கூடலூர். ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பிரகாஷ் கம்பம் மஞ்சக்குளம் ஜெயபிரகாஷ். பிரகாஷ் சொன்னார். திருப்புறது அப்படியே அப்படியே போட்டுங்க மைக் வண்டி. முதலாவதாக கூடலூர் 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 சேதுபதி. கூடலூரா கேகேபட்டியா அனந்தரப்பட்டியா? கூடலூரா கேகேபட்டியா அனந்தரப்பட்டியா? சந்திரனா மூக்கப்பனா கோயில்பாண்டி முருகனா கண்ணு கருப்பா? நார்மலா போட்டோம். என்ன திருப்புற மாதிரி ஒரு பள்ளியில போகும். இது பூஞ்சிட்டு தானே.
ஸ்லோவா போ,
போயா போயா போய் மத்த கொஞ்சம் போய் திருப்பிங்க. கொஞ்ச நேரம் அகலத்துக்கு போய் திருப்பி நிப்பாட்டிங்க. மாடு மொத்தமா வருது. முதலாவதாக சேதுபதி கூடலூர், இரண்டாவதாக காசி சாண்டில்யன் அனந்தரமட்டி.
ஸ்லோ.
திருப்புற இடம் மாத்தி திருப்பிக்க. மாடு மொத்தமா வருது. திருப்புற இடத்தை பார்த்து சல்லுன்னு திருப்பிக்க. முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கேட்கப்பட்டு, மூன்றாவதாக அனந்தரமட்டி, நான்காவதாக
எது வண்டி உறுதியாக அடிக்க விட்டுருவாங்க.
பூஞ்சிட்டு மொத்தம் 16 வண்டிகள். முதலாவதாக கூடலூர் காசி சாண்டிலியா அனந்தம்பட்டி பிரவீன்குமார் அட்வொகேட் அவர்கள் மாடு முதல் மாடு. இரண்டாவதாக கூடலூர் சேதுபதி, அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பன். மூன்றாவதாக சிவா கோவில் பாண்டி முருகன், அதை ஓட்டி வரும் சாரதி முருகன். நான்காவதாக கேக்கப்பட்டி சிவா கல்யாணிசாமி துணை பராசக்தி கேக்கப்பட்டி பராசக்தி, அதை ஓட்டி வரும் சாரதி சிவா. கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக கூடலூர் கூடலூர் விஜய் சேதுபதியா. ஏய் ஒதுங்கப்பா, ஏய் இந்த காய் வைக்க இந்த உள்ள வண்டியை மறைச்சிக்கிட்டு வரேன். ஏய் எங்களுக்கு எப்படிப்பா தெரியும்? ஏய் உட்காரப்பா. சேதுபதி முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக சேதுபதி கூடலூர், அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பா. இரண்டாவதாக கேக்கப்பட்டி பராசக்தியா, கேக்கப்பட்டி கோவில் பாண்டி முருகனா. கடுமையான போராட்டம். நான்காம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். கம்பம் ஒலிகா கூடலூர் கூடலூர் சேதுபதி, அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பா. இரண்டாம் இடத்திற்கு கேகேப்பட்டி பராசக்தியா, கேகேப்பட்டி கோயில் பாண்டி முருகனா. கடுமையான போராட்டம் யா. கேகேப்பட்டி சிவாவா கோயில் பாண்டி முருகனா, கேகேப்பட்டி சிவாவா கோயில் பாண்டி முருகனா. இரண்டாம் இடத்திற்கு கடுமையான போராட்டம் யா. ஏய் ஆறாத இறையில தள்ளி விடாதீங்களா.
தற்சமயம் முதலாவது கூடலூர் கூடலூர் கூடலூருக்கு பெருமை சேர்த்துட்ட சேதுபதி. அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பா. இரண்டாம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். சந்திரனா சிவாவா? ஆனந்தம்பட்டி பிரவீன்குமார் அட்வொகேட் காசி சாண்டிலேனா கேக்கப்பட்டி பராசக்தியா? நான்காம் இடத்திற்கு கோயில் பாண்டி முருகனா புதுக்கோட்டை. கடுமையான பிறகு ஆறு எந்த வித சப்போர்ட் பண்ணாலும் உள்ளோட்டாலையும் சமப்பூட்டுல இறங்காத. பாலுத்து பாலுத்து சின்னசாமி கப்பை வியாபாரி பாண்டி தேவாரம் இணைந்து தற்சமயம் முதலாவதாக கூடலூர் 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 சேதுபதி குபேந்திரன் MC இணைந்து முதலாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி போட்டுக்கணே MC போட்டு நல்லா படிச்சு பாருங்க. இரண்டாவது இடத்திற்கு கே கே பட்டி பராசக்தியா, கே கே பட்டி கோவில் பாண்டி முருகனா, ஆனந்தம்பட்டி பிரவீன்குமார் காசி சாண்டில்யனா? கடுமையான போராட்டமா. பைக்கு நிப்பாட்டு. காவல்துறை அதிகாரி ஐயா, அந்த பின்னாடி வர பூரா அடியா அடியா சார் கப்ப குட்டி அப்பதான் பேசாம வருவா ஐயா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை கோவில் பாண்டி முருகன், கே கே பட்டி கே கே பட்டி கோவில் பாண்டி முருகன். அதை நோக்கி வரும் சாரதி முருகன். இரண்டாம் இடத்திற்கு கேரளூர் கூடலூர் சேதுபதி MC Kubendran. அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பன். மூன்றாவதாக பாலுத்து சின்னசாமி தேவாரம் கப்பை செல்வம் இணைந்து தேவாரம் கப்பை பாண்டி இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக கேக்கப்பட்டி பராசக்தி அதை ஓட்டி வரும் சாரதி சிவா. ஐந்தாவதாக காசி சாண்டிலியா அனந்தம்பட்டி பிரவீன்குமார் இணைந்து கடுமையான போராட்டமே ஒதுக்க. ஆறா கட்டமாடு சட்டா முருகனே அவன் அப்ப கொண்டு உள்ளோட்டாலே ஆச்சு கொண்டு. கடுமையான போராட்டத்திற்கு முன்பு கோவில் பாண்டி முருகன், கோவில் பாண்டி முருகன். அதை ஓட்டி வரும் சாரதி முருகன். இரண்டாவதாக கூடலூர் சேதுபதி, அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்பன். மூன்றாம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். கேக்கப்பட்டி சிவாபா சிறப்பாறை சுரேந்தர் பாலுத்து பாலுத்து சின்னசாமி மகன் சுரேந்தர். கடுமையான சாரதியா. ஆகா கேகேப்பட்டி கோயில்பாண்டி முருகனா, கூடலூர் மூக்கப்பனா, பாலுத்து சுரேந்திரனா, கேகேப்பட்டி சிவாவா, கேகேப்பட்டி சந்திரனா? கடுமையான ஓட்டியா. இல்லைங்க, யார் எந்த ஒரு சப்பரம் ஆகாது. அந்த பைக்கு மட்டும் கொஞ்சம் பின்னாடி தள்ளுவாங்கய்யா. கடுமையான ஓட்டியா. ஆகா கேகேப்பட்டி கேகேப்பட்டி கோயில் பாண்டி முருகன்.
தற்சமயம் முதலாவதாக, இரண்டாவதாக கூடலூர் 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 சேதுபதி, மூன்றாவதாக பாலுத்து சின்னசாமி கப்பையவாரி பாண்டி இணைந்து மூன்றாவதாக, நான்காவதாக கேக்கப்பட்டி பராசக்தியா, அனந்தம்பட்டி பிரவீன்குமார் காசி சாண்டிலியன் கூடலூரா, ஆறாவதாக சூர்யா கேக்கப்பட்டி ஒரு கேக்கப்பட்டி கேக்கப்பட்டி கோயில் பாண்டி முருகா, ஐந்தாவதாக ஜெயராணி நினைவாக சூர்யா. கடுமையான ஓட்டியா ஒதுக்க.
லேய் வாடா இங்கே.
நீங்க முன்னாடி வாங்க ஆர்ப்பா. அந்த பைக்கில வீடியோ தவிர பைக்கெல்லாம் முன்னாடி வாங்க. கடுமையான ஓட்டு ஒதுக்க. ஓட்டாளினா ஓட்டாளி, சாரதிகள் கடுமையா போராடி வராங்க. 6 வண்டி பின்னி பிளந்தெடுத்து வருது. ஒதுக்க கோயில் பாண்டி கோயில் பாண்டி முருகன் தற்சமயம் முதலாவதாக அதை ஓட்டி வரும் சாரதி முருகன். இரண்டாவதாக கூடலூர் சேதுபதியா, கேக்கப்பட்டி பராசக்தியா, அனந்தம்பட்டி பிரவீன்குமார் சாண்டி காசி சாண்டிலியனா. கடுமையான போராட்டம் இரண்டாம் இடத்திற்கு. தற்சமயம் முதலாவதாக கேக்கப்பட்டி கேக்கப்பட்டி கோவில் பாண்டித்தேவர் நினைவாக முருகன் முருகன் முருகன். அதை ஓட்டி வரும் சாரதி கேக்கப்பட்டி முருகன். இரண்டாவதாக கூடலூர் கூடலூர் சேதுபதி MC Subendran. மூன்றாவதாக கேக்கப்பட்டி பராசக்தி. நான்காவதாக பாலுத்து சின்னசாமி கப்பை பாண்டி தேவாரம் இணைந்து கடுமையான போராட்டம் ஐயா. மூன்றாம் நான்காம் இடத்திற்கு கடுமையான போராட்டம். கே கே பெட்டி சந்திரனா, கே கே பெட்டி சிவாவா, கே கே பெட்டி கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலிடத்திற்கு கூடலூர் கூடலூர் சேதுபதி. இரண்டாம் இடமாக கே கே பெட்டி கோவில் பாண்டி முருகன், கே கே பெட்டி பராசக்தி, அனந்தம்பட்டி பிரவீன்குமார் அட்வொகேட் காசி சாண்டிலியன். யாரு எந்த சப்போர்ட் பைக்கு பைக்கு நிப்பாட்டி யாரு எந்த சப்போர்ட் பண்ண அழகா வருது. கூடலூர் கூடலூர் சேதுபதி சேதுபதி சேதுபதி. இரண்டாவதாக கேக்கப்பட்டி பராசக்தி. மூன்றாவதாக அனுமம்பட்டி அனுமம்பட்டியா கேக்கப்பட்டியா.
சூர்யா ஒதுக்க கடுமையான போராட்டம். கூடலூரா கேகேப்பட்டியா, கேகேப்பட்டியா பாலித்தா? கடுமையான போராட்டம். கூடலூர் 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 சேதுபதி. அதை ஓட்டி வரும் சாரதி மூக்கப்ப. ஆறு வண்டியுமே பின் பிளங்கி வருது. ஆகா, கடுமையான ஓட்டியா. சாரதின்னா சாரதியாயா. மூக்கப்பனா சிவாவா சந்திரனா? மூக்கப்பனா சிவாவா அதுதான் சந்திரனா? ஒதுக்கா கடுமையான போராட்டம்யா. கூடலூர் மூக்கப்பனா, கேகேப்பட்டி சிவாவா, கேகேப்பட்டி சந்திரனா, வேண்டுபட்டி சூர்யாவா, சுரேந்திர பாலத்து சுரேந்திர, கேகேப்பட்டி கோவில் கோவில் முருகனா? கடுமையான போராட்டம். கேகேப்பட்டி சிவா பராசக்தி.